வணக்கம். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம் எதுவும் இல்லை. 9 பொருத்தங்கள். கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசி, கார்த்திகை 2, 3 4ஆம் பாதம் ரிஷபராசி, பூசம் கடகராசி. 8 பொருத்தங்கள். மிருகசீரிசம் 1 2ஆம் பாதம் ரிஷபராசி, மிருகசீரிசம் 3 4ஆம் பாதம் மிதுனராசி, புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் மிதுனராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசி, விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி, அனுசம் விருச்சிக ராசி, உத்திராடம் 2 3 4ஆம் பாதம் மகர ராசி, அவிட்டம் 1 2ஆம் பாதம் மகர ராசி. 7 பொருத்தங்கள். விசாகம் 1 2 3ஆம் பாதம் துலாம் ராசி, திருவோணம் மகர ராசி, பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசி, உத்திரட்டாதி மீனராசி. 6 பொருத்தங்கள். உத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி, உத்திரம் 2 3 4ஆம் பாதம் கன்னிராசி, சித்திரை 1 2ஆம் பாதம் கன்னிராசி, சித்திரை 3 4ஆம் பாதம் துலாம் ராசி, சுவாதி துலாம் ராசி. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான தனுசும் 8வது ராசியான கும்பமும். நன்றி, வணக்கம்.